கோவை பேரூர் இளைஞர் வழிகாட்டும் ஆலோசனைக் கூட்டம். கோவை பேரூர் இளைஞர் வழிகாட்டும் ஆலோசனைக் கூட்டம் பேரூரில் உள்ள அருந்ததியர் சமூக மடத்தில் மாநில தலைவர் பெருமாள் தலைமையில் சனிக்கிழமை இன்று காலை பத்து மணி அளவில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு அருந்ததியர் உரிமைகள் பாதுகாப்பு இணைய தலைவர் doctor I V Manivannan I A S கலந்து கொண்டு சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பின்னர் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசுகையில், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் வருடம் மாண்புமிகு அன்றைய தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் அருந்ததியர் சமூக மக்களுக்கு மூன்று சதவிகித இட ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று சட்டமாக கொண்டு வந்தார். அதனை இப்பொழுது வரைக்கும் முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அருந்ததியர் சமூக மக்களுக்கு மூன்று சதவிகித உள் ஒதுக்கீடுக்கு சட்ட பாதுகாப்பு வழங்கி வந்து கொண்டிருக்கிறார். மேலும் தமிழக அரசுக்கு அருந்ததியர் சமூக மக்களின் உரிமைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சினை என்பதால் கனிவுடன் அணுகுவதற்கு அருந்ததியர் சமூக மக்களின் சார்பாக நன்றி தெரிவிப்பதாக கூறினார். அருந்ததியரின் மூன்று சதவிகித இட ஒதுக்கீடு உச்சநீதிமன்ற வழக்கில் இரண்டாம் கட்ட அமர்வு நடைபெறவுள்ளது. அருந்ததியர் சமூகத்திற்கு தீர்ப்பு சாதகமாக இருக்கும் என்று எதிர்பார்க்கிறோம் என்றார். பேரூர் அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை சார்பில் டிஎன்பிஎஸ்சி போட்டித் தேர்வுகளில் பயிற்சி பெறும் மாணவர்களுக்கும் மற்றும் தையல் கலை பயிற்சி மாணவிகளுக்கும் பரிசளித்து கௌரவிக்கும் நிகழ்வு பேரூர் பகுதியில் உள்ள அம்பேத்கர் கல்வி மையத்தில் சனிக்கிழமை இன்று காலை பதினோரு மணி அளவில் நடைபெற்றது. இதில் பேரூர் அருந்ததியர் சமூக நல அறக்கட்டளையின் தலைவர் செல்வகுமார், ஓய்வு பெற்ற துணை ஆட்சியர் சுகுமார், சென்னை அறிவொளி ஆனந்தராஜ், துணைத் தலைவர் மாறன், முன்னாள் தலைவர் வெள்ளிங்கிரி, ஆலோசகர் இ பி நடராஜன், திண்டுக்கல் கோவிந்தராஜ், பேராசிரியர் பழனிசாமி, முன்னாள் வங்கி அதிகாரி இளங்கோ கணேசன், தொழிலாளர் நலத்துறை ரவிக்குமார், அன்னூர் ஊராட்சி மன்ற உறுப்பினர் மருதாச்சலம், திருமலைச்சாமி, எல்ஐசி நாகராஜ், வழக்கறிஞர்கள் சத்யநாராயணன், வெங்கடேஷ், உதவி அரசு வழக்கறிஞர் முத்துக்குமார் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அன்பார்ந்த நண்பர்களே, இன்றைய தினம் கோவை மாவட்டத்து நகரிலே தமிழக அரசு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததியர் மக்களுக்காக சிறப்பாக மூன்று சதவீதம் ஒதுக்கிய ஆணையை எதிர்த்து மதுரை மற்றும் சென்னை உயர்நீதிமன்றத்திலே வழக்கு நடந்தது. ஏற்கனவே பஞ்சாப் மாநிலத்தில் இது போன்ற ஒரு சிறப்பு ஒதுக்கீடு நடைமுறையில் இருப்பதால் அத்தகைய ஆணை மீதும் உச்சநீதிமன்றத்திலே சுப்ரீம் கோர்ட்டிலே வழக்கு நிலுவையில் இருப்பதால் பஞ்சாப் மாநில வழக்கையும் தமிழ்நாடு அரசு வழங்கிய ஆணையினுடைய வழக்கையும் ஒன்றாக இணைத்து கடந்த ஏழு எட்டு வருடங்களாக உச்சநீதிமன்றத்திலே வழக்கா வழக்கை நாம் எதிர்கொண்டு இருக்கின்றோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மாநில அரசுக்கு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு அரசியல் சட்ட அமைப்பிலே வழி இருக்கின்றது. மாநில அரசு உள்ஒதுக்கீடு கொடுப்பதற்கு அதிகாரம் இருக்கின்றது. எனவே ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் கொடுத்த அந்த இல்லை என்ற தீர்ப்பை மாற்றி அமைத்து தமிழக அரசும் மாநில அரசுகளும் உள் ஒதுக்கீடு கொடுக்கலாம் என்று திட்டவட்டமாக ஒரு முடிவை சொன்னார்கள். உச்ச நீதிமன்றத்தை பொறுத்தவரையில் இரண்டாயிரத்தி நான்கில் ஆந்திரா கேஸில் மாநில அரசுக்கு இல்லை என்று சொன்னார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதிலே மாநில அரசுக்கு உரிமை உண்டு, அதிகாரம் உண்டு என்று திட்டவட்டமாக சொல்லியிருக்கின்றார்கள். அதுவும் ஐந்து நீதிபதி கொண்ட ஒரு பெஞ்சு தீர்ப்பு, இல்லை என்றதும் ஐந்து நீதிபதி கொண்ட சிறப்பு சிறப்பு இருக்கிறது என்று சொன்னதும் ஐந்து நீதிபதிகள் கொண்ட ஒரு பெஞ்ச். ஆகையினாலே இதை வழக்கு ரீதியாக பார்க்கும் பொழுது, சட்ட ரீதியாக பார்க்கும்போது கோஆர்டினேட் பெஞ்ச் தீர்ப்பு என்று சொல்வார்கள். ஆகையினாலே சென்ற உச்சநீதிமன்றத்தின் அமர்வு இதை ஏழு அல்லது ஒம்பது நீதிபதிகளை கொண்ட ஒரு அமர்வாக இருந்தால் அவர்கள் முடிவெடுக்கட்டும் என்று அதற்கு மேலே அனுப்பினார் இருக்கின்றார்கள். அந்த வழக்கு தான் இப்பொழுது நாம் எதிர்கொண்டு இருக்கின்றோம். அக்டோபர் மாதம் பன்னிரெண்டாம் தேதி ஒரு முதல் அமர்வு நடந்தது. இந்த மாதம் பதினேழாம் தேதி, ஜனவரி பதினேழாம் தேதி இரண்டாவது அமர்வுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். விரைவிலே அதை இந்த வழக்கினுடைய மீது இறுதி முடிவு வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். அதுவும் தமிழக அரசு ஏற்படுத்திய கொடுத்த மூன்று சதவீத முடிவு தீர்ப்பு மிகவும் நமக்கு சாதகமாகவும் வெற்றிகரமாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம்.